Welcome to studio news. இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் போய் பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. கிட்டத்தட்ட 120 இடங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக, 114 இடங்கள் பாஜக போட்டிடுறதுக்கு ஒரு டீலிங் முடிஞ்சதாக சொல்கிறாங்க. ஸோ இது ஓபிஎஸ், சசிகலா, டிடி தினகரன்னா பார்த்தீங்கன்னா கூட்டணிக்குள்ளே கொண்டு வரதுக்கு, கட்சிக்குள்ளே கொண்டு வரதுக்கான ஒரு அக்ரிமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா பச்சை கொடி காமிச்சதாக சொல்கிறாங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு மார்ச் 31 வரைக்கும் தான் கெடு. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் நடவடிக்கை எடுக்கணும். இல்லைனா இரட்டைகளை தூக்கி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா பக்கம் கொடுத்துருன்ற பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்தோன்னே எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் சுமூகமாக போய் டெல்லியோட அனுசரிச்சுட்டு போக முயற்சி பண்ணார். ஆனால் திடீர்னு இப்படி வந்து அனுசரிச்சுட்டு போகணும்னு யாருமே எதிர்பார்க்கல. ஸோ சட்டமன்றத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, எடப்பாடி பழனிசாமி இப்போ எங்கே போயிருக்கான்னு தெரியும், டெல்லிக்கு எதுக்கு போயிருக்காரு, யாரை சந்திக்க போயிருக்காருன்றது தெரியுன்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். என்னப்பா இவர் இப்படி பேசுகிறாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்கும்போதே டெல்லிக்கு எடப்பாடி பழனிசாமி போனது அமித்ஷா சந்திக்க தான். பின்னாடியே பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி, அதே மாதிரி வந்து வேலுமணியெல்லாம் போனது மிகப்பெரிய லெவலில் ஆச்சரியத்தை எடுத்துருக்கு. சைலண்ட்டாக போயிட்டு வந்துட்டார். ஆனால் அப்போ கூட வெளியே வந்து என்ன சொன்னார்னா, அதிமுக அலுவலகம் அதை பார்வையிட்டு தான் போனேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு அமித்ஷா தான் சந்திச்சுட்டு கூட்டணி பேச்சுவார்த்தை பேசிட்டு வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட ஓபிஎஸ், டிடி தினகரன்லாம் அமர்ந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சி தலைவர்லாம் அமர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மீட்டிங் நடந்துட்டுருக்கு. ஸோ இது வந்து பார்க்கும்போது ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கும் அதிமுகவில் இடம்ன்றது தெளிவாக தெரியுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்ச லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.